மக்களே இங்க பாருங்க, எங்கட கார்டனுக்குள்ள எப்படி எல்லாம் புல்லெல்லாம் வளர்ந்து டென்ஷன் ஆயிட்டார்.
இங்க மக்கள் என்ன செய்றாங்க அம்மா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஹாய் மக்களே, வணக்கம். இங்கே நாங்கள் இப்போ எங்களுடைய கார்டனுக்குள்ள புல்லு வெட்ட போகிறோம். ஃப்ரான்ஸில் எப்படி நாங்கள் புல்லு வெட்டுறோம்ன்றது தான் நாங்கள் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எங்களோட வீட்டில் இந்த கார்டன்ல எல்லாம் புல்லு செமையாக வளர்ந்துட்டுது. இங்கே வளர்ந்தா நாங்கள் ஒரு மிஷின் வச்சு வெட்ட போகிறோம். அது இப்போ சஞ்சய் வெட்ட போகிறேன் வலிக்கிட்டு நிற்கிறார். வாங்க பார்க்கலாம். மக்களே இங்கே பாருங்க, எங்களோட கார்டனுக்குள்ள எப்படியெல்லாம் புல்லெல்லாம் வளர்ந்துட்டுண்டு. இங்கே பாருங்க. இப்போ இந்த புல் எல்லாத்தையும் சஞ்சய் வெட்ட போற. ஆ சஞ்சய், என்ன செய்யற? புல்லு வெட்ட போறியா? இதான் புல்லு வெட்டுற மிஷின். இங்க பாருங்க. அட வயரை வெட்டி விட்டுறாதேடா. மக்களே இங்க பாருங்க, எங்கட கார்டனுக்கு புல்லெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குண்டு. பேக் எடுத்துட்டு வா போய். ஓ அவட்டதான் மக்களே, புல்லு வெட்டி இங்க பாருங்க, இப்படி பேக்கு இங்க மேரியில இருந்து கொண்டு வந்து தருவாங்க.
Moi, je fais le travail.
அந்த பேக்குக்குள்ள தான் போடுறது. இப்ப சஞ்சய் புல்லு வெட்டி கொண்டிருக்கிறார்.
Ouais, je peux tout, frère.
பாருங்க எப்படி எல்லாம் வளர்ந்துட்டு. இந்த நீங்க நிக்கிற நீங்கள் ஒரு கதையை செய்து இந்த வாழையை ஒரு கதை பண்ணுங்க. இங்க பாருங்க, இந்த அம்மாட தோட்டம் எல்லாம் எப்படி போச்சுண்டு. இங்க சட்டின்ற விளையாட்டுலாம் இங்க கிடக்குது. இங்க பாருங்க, புல்லு நிரம்பிட்டு இந்த பேக்குக்கு தான் புல்லு நிரம்பினா போடுறது. வாழா.
கஞ்சி அங்கே பிடிக்கணும் முதல் வடிவா. இது வந்து வேலை செய்யாது.
இந்த சாணியில மனம் அடிக்குது என்ன? டென்ஷன் ஆயிட்டார், தலைக்கு டென்ஷன் வந்துட்டுது. ஓ லா, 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 இங்க பாருங்க, இங்க புல்லு வெட்டுறதுக்கு அவர் போட்டிருக்க சப்பாத்தை பாருங்க. லைக் சப்பாத்து போட்டு தான் புல்லு வெட்டுவேன். டென்ஷன் ஆகாத. இங்க பாருங்க மக்களே, நோ புதுசு புதுசா எல்லாம் இந்த எப்படியெல்லாம் இதெல்லாம் ஃபுல்லா இங்க பாருங்க, இன்னும் எல்லாம் வளர்ந்துருக்கு. இங்க ஊர்ல இருக்கிற குரோட்டன் மாதிரி எல்லாம் வளர்ந்துருக்குது. இங்க நத்தியலை பாருங்க, நத்தியல். இங்க நிறைய நத்து. இங்க எஸ்காகோ சஜின்யா, எஸ்காகோ இங்க.
Quatre. Mais il a
அமத்துங்க.
இது அமர்த்தி பிடிக்கணும்.
இங்க பாருங்க.
ஓ லா லா லா. எங்கடி செய்யடி?
அது
பாவங்களே இந்த புள்ளியல் வெக்கன்ஸ்ல ரெண்டு வேலை செய்யுது.
என்ன இருக்கு வெள்ளைய கலர்? என்ன சாப்பிட்டு?
கச்சான் சாப்பிட்டேன். ஓகே மக்களே, இங்கே பாருங்க. நான் இப்போ இதை வந்து இப்போ மறைச்சு கட்டுறோம். அங்காளி பக்கம் வீடு இது, அங்கே நாய் இருக்குது. ஸோ சில நேரம் அந்த நாய் இதில் வந்து குலைச்சொன்றிருக்கு. ஸோ இவங்க விளையாடுறதுக்காண்டி நான் மறைச்சு கட்டி கொண்டிருக்கிறேன் இந்த க்ரீனாக இந்த நாயோட சைஸுக்கு. அதான் இப்போ கட்ட போகிறேன்.
இங்க மக்கள் என்ன செய்றாங்க? அம்மா இப்படி செய்றாங்க. இங்க என்ன மக்களே, இந்த பாருங்க. இந்த மக்களே மக்கள் இங்க பாருங்க, இப்படி வீடியோ செய்றாங்க. ஷேக் பண்ண கொண்டு.
என்ன செய்யற? கட்டுறேன் அம்மா. இது என்ன செய்யற?
நான் நீ இங்க கட்டுறாங்க. நாய் வரைக்கும் நாய் வர வேணாம், அதுக்கு தான் கட்டு.
இது வந்து இப்படி கட்டினால் அங்கால கொஞ்சம் இதாக இருக்கு. இங்கால வந்து அந்த மரம் இது மறைக்கிறபடியா தேவையில்லை. ஸோ கொஞ்சம் இதுக்குள்ள கட்டி இருக்கு. இது கொஞ்சம் மேலேயும் கட்டத்தான் வேணும். இப்போதைக்கு இந்த நாயிட அளவுக்கு தான் கட்டியிருக்கிறேன். இங்க பாருங்க ரோசாப்பூ. இங்க பாருங்க, இங்க பாருங்க ரோசாப்பூ. எங்கட வீட்டு ரோஸ் எல்லாம் இருக்குது பாரு. கட்டுறியா? வாழா நான் கட்டினேன். இதை பாருங்க.
கவனம் கால்.
Non, je suis happy, après tu fais ça.
என்ன செய்யற? இருக்க காட்ட காணுங்க அப்படி பாருங்க. வாழை, இங்க வாழை குட்டி போடுதுன்னு எங்க குட்டி போடுது? இங்க இதெல்லாம் என்னன்னு தெரியல. என்னவெல்லாம் செவ்வந்தி, இது செவ்வந்தி. ஓ கவனக்கால்.
டென்ஷன் ஆயிட்டேன், டென்ஷன் ஆயிட்டு சச்சின். வயரா இருந்துரும். மெதுவா மெதுவா. அடே, என்னடா செய்யற? இந்த ரோஸ், இந்த ரோஸ். இந்த சஞ்சய் இப்ப என்ன செய்ய போறாருண்டா, இந்த இதுல தொட போறாரா. அதே let's go. O raté. Raté.
விடுவேன்.
Ah, raté.
Just miss.
Last chance. Last chance. 1, 2, 3, go. Raté.
Attends, je vais faire.
தொட்டுட்டு சொல்லுங்க, தொட்டு விட்டு.
Attendez, attendez. Calmez-vous, je vais faire.
அடுத்து யார் வந்துட்டாருங்க?
Je vais faire.
அவர் தொட போறாராம், பாப்போமா. எங்க தொடுங்க. களைச்சு போயிட்டியாக்க நீ? என்ன செய்து களைச்சு போயிட்டியா நீ? ஒன்றுமே செய்யாம என்ன செய்து களைச்சு போயிட்டியா நீ? ஒருக்கா புல்லு வெட்டினா சரியா? வா போய் வெட்டு வா. இங்க ஒருக்கா வெட்டிட்டு பெருசா களைச்சு போயிட்டாருங்க பாருங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பாருங்க, இதுதான் பாம்பு புத்து. இங்க பாருங்க, இதுக்குள்ள பாம்பு வரும். பாத்தீங்களா? இதுல பெரிய அனகுண்டா பாம்பு புத்து. மக்களே, புல்லு வெட்டினா பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல்ல எப்படி பத்தியா இருந்தது, இப்ப பாருங்க புல்லு பட்டினா பிறகு எப்படி அழகா இருக்குண்டு. எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சம்மர் வந்துச்சுன்னாலே புல்லு டக் டக்கு டக்குன்னு வளர்ந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஊத்த புல்லெல்லாம் செம்மையாக வளர்ந்துடும். ஸோ புல்லு வெட்டுறது ரொம்ப கஷ்டம். அந்த மிஷினில் அப்படியே கட்டி இதண்ணி நாங்கள் வெளியில் வைக்கணும். கூடுதலாக செவ்வாய்க்கிழமையில வந்து எடுப்பாங்க. வெளியில் வச்சு அவங்கள எடுப்பாங்க, இல்லை நாங்களே கொண்டு போய் போடலாம், எரிக்கலாதீங்க. ஸோ இப்போ புல்லு வெட்டி கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பாருங்கள், புல்லு வெட்டின அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன பண்ணிங்க. டாடா, பாய்.